இது அவ்வளோ ஈஸியாக பார்த்துட முடியாது. இதுதாங்க எங்கள் ஊர் ஏரி. இங்கே இருக்க சுற்று வட்டாரத்தில் எங்கள் ஊர் ஏரி தாங்க பெருசு. இங்கே கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், ஏரி தண்ணியால் நிறைஞ்சி வழியுது. இந்த தண்ணி விழுகிற சத்தம், அதோடு சேர்ந்து காற்று வீசுகிற சத்தம், இதெல்லாம் கேட்க மனசுக்கு ஒரு வித அமைதி கிடைக்கும். ஒரு நல்ல வைப் கொடுக்கும். இங்கே வந்து நின்றுட்டு இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. பார்த்தாலே அழகாக இருக்குல்ல. இந்த மாதிரி நேச்சுரல் மூமெண்ட்ஸ் நம்ம ஊரில் எப்பயாச்சும் தான் நடக்கும். அதனால தான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த தண்ணி வடிகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், கிட்டத்தட்ட மாத கணக்காகும். அது வரைக்கும் இந்த ஏரிக்கு ஆடு மாடெல்லாம் மேய வராதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஏரி நிரம்பி வழியுது. இந்த மாதிரி ஏரி தண்ணியில் யாரெல்லாம் குளிச்சிருக்கீங்களோ அவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஊரில் உள்ள ஏரி இது போல் நிரம்பி வழிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.